அண்ணாச்சி நம்மளெல்லாம் மறந்துட்டாட்டேன்னு ஒரு பையன் கமாண்டு போட்டிருந்தான். அப்படிலாம் கிடையாது. ஆனால் நம்ம மறக்கக்கூடாத விஷயங்கள் நிறைய இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அதில் முக்கியமானது இந்த edapadi குரூப்பு ஏனைக்கு குணையாக பேசிகிட்டு இருக்க விஷயங்கள் தான். அதாவது பாஜக கூட எங்களுக்கு தொடுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு புறவாசல் வழியாக வீட்டுக்குள்ள வர புழங்கிட்டு நடந்தானு. இல்லை எதுக்குள்ள அந்த கள்ளத்தனம் நம்ம சொன்னோன்னே அப்படிலாம் கிடையாது, இனி இப்போவும் இல்லை எப்போவுமே பாஜக கூட உறவு கிடையாதுன்னு தோளில் துண்டை போட்டுக்கிட்டு கிளம்பி போயிட்டானு. எங்கே போனானுவோ? நேராக amitshah வீட்டுக்கு தான். எதுக்குள்ள இந்த மானங்கட்ட பிழப்பு? ஆ, இவனை இப்போன்னு இல்லடே, எப்போவுமே இப்படி தான். edapadi முதல்வராகவும் ஓபிஎஸ் துணை முதல்வராக இருந்தப்பவும் இவங்களுக்கு எஜமான amitshah தான். இவங்க விசுவாசம் பாஜகவுக்கு தான். இவங்க ஆட்சியில் இருந்த நாலு வருஷத்தில் பாஜக என்ன பண்ணாலும் கண்டுக்காம அவங்களுக்கு சொம்படிச்சிட்டு நம்மளை எப்படிலாம் நட்டாத்தில் விட்டாங்கன்னு பார்ப்போம்.
என்னங்க சொந்த அபிமானம் ஒண்ணு இருக்குல்ல, அது இந்த கோச்சில?
ரெண்டாயிரத்தி பதினெட்டில் edapadi முதலமைச்சர், ஓபிஎஸ் துணை முதல்வர். அப்போ பதினைந்தாவது நிதி ஆணையத்தோட இடைக்கால பரிந்துரைகள் வெளியாச்சு. நிதி ஆணையம்ன்றது ஒன்றிய மாநில நிதி பகிர்வுகளை நிர்ணயிக்கக்கூடியது. ஒன்றியத்துக்கும் தனி வருமானம்லாம் கிடையாது. நம்மகிட்ட வாங்குறாவள வரி, அதில் ஒன்றிய அரசு திட்டங்களுக்கு எடுத்துட்டு மீதியை மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுப்பாங்க. பதிமூணாவது நிதி ஆணையத்தோட பரிந்துரைப்படி நமக்கு வந்த பகிர்வையும் பதினஞ்சாவது ஆணையத்துப்படி நம்மளுக்கு வந்த பகிர்வையும் கணக்கு பார்த்தா பதினாறு சதவீதம் குறைஞ்சிருந்தது. அப்போ எதிர்கட்சி தலைவர் இருந்த எம்கேஎஸ் இல்லை இது என்னான்னு கேளுங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தார். ஆட்சியில் இருந்த எடப்பாடியும் ஓபிஎஸும் காதையே கேட்காம மாதிரி இருந்தானு. இந்த நிதி பகிர்வுக்கு அடிப்படைன்னு சிலது இருக்குது. மாநிலத்தோட நிலப்பரப்பு, காடுகளோட பரப்பு, மாநில வருவாய் செலவினங்கள், மக்கள் தொகை அப்படின்னு. இதில் மற்றதை விட மக்கள் தொகை அடிப்படையில் அதை கணக்கிடக்கூடாதுன்றது எம்கேஎஸோட கோரிக்கை. ஏன்னா பதினாலாவது நிதி ஆணையம் வரைக்கும் எழுபத்தோராவது வருஷம் எடுத்த மக்கள் தொகை அடிப்படையில் நிதி பகிர்வு இருந்தது. ஆனால் பதினஞ்சாவது ஆணையத்தில் டக்குன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் பதிவு இருக்கும்னு அறிவிச்சிட்டாங்க. இதில் ஒரு பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கிடுங்க. எழுபதுகளுக்கு பிறகு குடும்ப கட்டுப்பாடு பிரச்சனை தீவிரமானப்ப அதை ஒழுங்காக கடைபிடிச்சது தென் மாவட்டங்கள் தான். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. கடைபிடிக்காத மாநிலங்கள் பார்த்தா பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் மாதிரியான வட மாநிலங்கள். எந்த அளவுக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்திய மக்கள் தொகையில் முப்பத்தொம்போது சதவீதமாக இருந்த வட மாநிலங்கள் நாற்பது வருஷத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக கூடிட்டு. இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்திய மக்கள் தொகையில் இருபத்தி நாலு சதவீதமாக இருந்த தென் மாநிலங்களோட மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபதாக குறைஞ்சிருச்சு. நாம் கட்டுப்பாடாக இருந்து மக்கள் தொகையை குறைச்சோம். அப்படி குறைச்சா நமக்கு நல்லது நடக்கும்னு பார்த்தா அதையே காரணம் காட்டி, அதாவது வட மாநிலங்களில் மக்கள் தொகை நிறைய இருக்குடே, பாவம் அவனுக்கு நிறைய நிதி கொடுப்போம்னு அவனுக்கு அள்ளி கொடுத்தா என்ன பண்ணுறது? இப்படி ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை அடிப்படையில் நிதி பகிர்வு கொடுத்தா வர்ற கொஞ்ச நஞ்ச காசும் குறைஞ்சி போகும். அதனால் பழைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று சென்சஸ் அடிப்படையில் நிதி பகிர்வு கொடுக்கணும்னு போய் கேளுங்கடேன்னு edapadi கிட்ட எம்கேஎஸ் எவ்வளோ சொல்லி பார்த்தார். ம் செமினி பொம்மைகள் ரெண்டுமே வாய் திறக்கலை. அதே மாதிரி இன்கம் டிஸ்டன்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. மாநிலத்தோட வருவாயை கணக்கில் வச்சு நிதி பகிர்வு பண்ணுறது. இதுபடி குறைஞ்ச வருமானம் உள்ள வட மாநிலங்களுக்கு அதிக நிதியை ஒதுக்குறது, அதிக வருமானம் உள்ள தமிழ்நாட்டு மாதிரி தென் மாநிலங்களுக்கு குறைஞ்ச நிதி ஒதுக்குறது. அந்த வகையில் நம்மளுக்கு அடிதான். எப்படி நல்லா வேலை பார்த்து வருமானத்தை பிறகு ஒரு தப்பா?
அடுத்து நாட்டோட பாதுகாப்புன்னு கூடுதலாக ஒரு அஞ்சரை லட்சம் கோடியை ஒதுக்கணும். அதை மாதம் மாதம் மாநிலங்களுக்கு கொடுக்குற நிதியிலேருந்து அட்வான்ஸாக எடுத்து கொடுக்கணும்னு மோடி அரசாங்கம் ஒரு குண்டத்துக்கு போட்டுச்சு. ஏன்னா கொடுக்குறதே இத்தனோண்டு, அதுலேயும் அதுக்கு எடுத்துக்கிடுவேன் இதுக்கு எடுத்துக்கிடுவேன்னு குரங்கு ஆப்பமிச்ச கதையை கொடுத்தா என்ன ஆகும்? ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துட்டு இருந்ததை ஒன்று குறைச்சி நாற்பத்தொன்று ஆக்கிட்டியே. இப்போது இதுக்கு எடுத்துக்கிட்டால் கைக்கு வருது முப்பது சதவீதம் தான். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு இதுலேயே ஒரு ஆறாயிரம் கோடி நிதி இழப்பு. இதுக்கும் செமினி பொம்மை ரெண்டும் பேசலை. அது இதுக்கெல்லாம் முன்னாடி ஏழாவது நிதி ஆணைய பரிந்துரைப்ப தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய வரிகள்லேருந்து கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் வந்துட்டு இருந்தது. கழுதை தெரிஞ்சு கட்டரும்பா போன கதையாக இப்போ இந்த பதினஞ்சாவது நிதி ஆணைய பரிந்துரைப்ப அது நாலு சதவீதத்துக்கு போயிட்டு. எதுக்குமே சத்தம் காட்டாமல் ஒரு முதல்வர், ஒரு துணை முதல்வர், கெட்டதுக்கு அவர் தான் நிதியமைச்சர் வேறு. சரி, சொந்தமாக தான் ஒன்றும் பேச தெரியாது. பாஜகவை பார்த்தா தொட நடுங்கும், விட்டுருவோம். இதனால் பாதிக்கப்பட்ட தென் மாநிலங்கள் ஒன்றா சேர்ந்து ஒன்றிய அரசுக்கிட்ட என்னான்னு கேட்போம், அதை பற்றி பேச வாங்கன்னு கேரளா முதலமைச்சர் கூப்பிட்டார். திருவனந்தபுரத்தில் அந்த மீட்டிங் நடக்க ஆரம்பிச்சு. நம்ம பொம்மைங்க ரெண்டும் பம்மிக்கிட்டே இருந்துச்சு. அது தெரிஞ்சு எதிர்கட்சி தலைவர் இருந்த எம்கேஎஸ், நீங்கள் இந்த கூட்டத்துக்கு போகலன்னா தமிழ்நாட்டுக்கே துரோகம் பண்ண மாதிரி ஆயிரும், போயிட்டு வாங்கடேன்னு கெஞ்சி பார்த்தார். இபிஎஸும் சரி ஓபிஎஸும் சரி ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கல. தொட நடுக்கம் பாஜக பார்த்து. நாம் அந்த கூட்டத்துக்கு போயிட்டோம்னா ஆப்படிச்சுவான்னு பயந்து கடைசி வரைக்கும் போகலடே. இப்படி எதுக்கு எடுத்தாலும் பாஜகவுக்கு பயந்து பயந்து ஆட்சி நடத்துவங்க தான் நம்ம செமினி பொம்மைகள். தமிழ்நாட்டுக்கு வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு கோடி தான் ஒதுக்கியிருக்கு. மொத்தமாகவே தென் மாநிலங்களுக்கு ஏழாயிரம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் வட மாநிலங்களுக்கு பத்தொன்பதாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? போய் மோடிக்கிட்ட என்னான்னு கேளுங்க மாட்டேன்வான்ட்டு எம்கேஎஸ் காட்டு கற்று கத்தி பார்த்தார். அவங்க எல்லாரும் நாற்காலிக்கு சண்டை போட்டு இருந்தாங்க. சரி, இவனும் ஆக மாட்டான்னு பாஜக ஆளாத மாநிலங்கிட்ட போய் பேசினார். பிரதமருக்கு கடிதம் எழுதினார். இந்த ஆணையம் அமைச்ச புதுசில் அதிமுக நாடாளுமன்றத்தில் ஃபுல் மெஜாரிட்டியில் இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேருந்து போன முப்பத்தொம்போது எம்பிக்களும் அதிமுக தான். மாநிலங்களவையும் மக்களவையும் சேர்த்தா ஐம்பது எம்பிக்கள் இருந்தாங்க. இன்றைக்கி சொல்லார நாங்கள் ஒன்றிய அரசுக்கு அழுத்தம் கொடுப்போம் அப்படி ஆக்கணும்னு, அதெல்லாம் கிடையாது. ஒத்தடம் கூட கொடுக்கல. கோமாளி கணக்காக காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்னு பாட்டு பாடிட்டு இருந்தார்.
Kashmir, beautiful Kashmir, Kashmir, wonderful Kashmir. This is a very popular song.
நாற்காலி சண்டை போட்டுட்டு தமிழ்நாட்டு மக்கள் நல்லா கோட்டை விட்டுறாதீங்களேன்னு திட்டி பார்த்தார் எம்கேஎஸ். ம், பொம்மைகள் ரெண்டும் அசையவே இல்லை. அட ஒன்றிய அரசு நமக்கு செய்தான் செய்யலை, முதல்ல சண்டையாச்சும் போடணும்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எம்கேஎஸ் ஆட்சிக்கு வந்தார்ல, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காரு. பேரிடர் நிதி கொடுக்கல, சண்டை போட்டார். மெட்ரோ திட்டத்துக்கு காசு கொடுக்க மாட்டேன்ட்டாவோ, டெல்லிக்கு போய் சண்டை போட்டதுக்கு பிறகு அவன் தரேன்னது. இந்தா இப்போ தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் அமல்படுத்தலைன்னா ரெண்டாயிரத்தி லட்சம் கோடியை தரமாட்டேன்னு மல்லு கட்டுதானு, அதுக்கும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கார். ஒரு பத்து இருபது மசோதா ஆளுநர் மாளிகையிலே தூங்கிட்டு கிடந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதை உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் சண்டை போட்டு ஆளுநரை ஓரம் கட்டி விட்டு அத்தனை மசோதாவை நிறைவேற்றிருக்காரு. அதில் ஒன்று தமிழ்நாட்டு மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பேர வைக்கணுன்ற மசோதா. இந்த பொம்மையை ஆட்சியில் இருந்தப்பவே அந்த மசோதாவை அனுப்பிட்டு மறந்துட்டாங்க.
ஆளுநர் கடப்பில் போட்டதும் இவங்களுக்கு தெரியாது. திமுக ஆட்சிக்கு வந்து கொஞ்சம் மசோதா கொண்டு வந்துச்சு. அதை இப்போ இருக்க ஆளுநர் ரவி கடப்பில் போட்டாருன்னு கோர்ட்டு வரைக்கும் போய் சண்டை போட்டு அமல்படுத்துகிறப்ப தான் admk காலத்தில் இப்படி ஒரு மசோதா கடப்பில் கடந்த விஷயமே எல்லாருக்கும் தெரிய வந்தது. அந்த லட்சணத்தில் ஆட்சி நடத்திருக்காங்க. பிறகு இந்த சாய் மரம் ஏமாத்துக்கு பாஜக கழட்டி விட மாதிரி நடித்தாங்க. ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, இது எந்த காலத்துலையும் பாஜக கூட கூட மாட்டோம் அப்படின்னு ஜவால்லாம் விட்டாங்க. வெக்கமான எதுவும் இல்லாமல் இப்போ திரும்பவும் பாஜக கூட போய் சேர்ந்தாச்சு. சேர்ந்தாச்சு இல்லை, அவங்களே மிரட்டி இவங்களை உள்ளெழுத்து போட்டிருக்காங்க. இங்கே admk கூட்டணிலாம் தலைமை இல்லை, amitshah தலைமையில் தான் கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பொம்மை பாடியும் சந்தான பாரதியும் சேர்ந்து சிரிச்ச மேனிக்கே ஓட்டு கேட்டு வருவானு. இவனை கூறுவாடு தெரிஞ்சுக்கல, அண்டை விட்டுறாதீங்க அப்படி தான் சொல்லுவேன். இவங்க ஆட்சியில் இருந்த அந்த நாலு வருஷத்தில் பாஜகவுக்கு விசுவாசமாக இன்னும் நிறைய கூத்து பண்ணாகும். அதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். டே.
என்னங்க சொந்த அபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எந்த கோஷ்டில?